ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 10. குஹன் உபசாரம். ஸ்ரீராமன் நகர மக்களை அயோத்தி வாயிலில் துறந்துவிட்டு சீதை, மந்திரி சுமந்திரர், லக்ஷ்மண சுவாமியுடனும் ஸ்ருங்கிபேரபுரம் வந்தடைந்தார். அங்கு கங்கையை பார்த்தவுடன் ராமன் ரதத்திலிருந்து இறங்கி மிக்க மகிழ்ச்சியுடன் தடிபோல விழுந்து வணங்கினார். லக்ஷ்மணன், சுமந்திரர், சீதை எல்லோரும் வணங்கினர். அவர்களுடன் கூட ராமன் ஆனந்தம் அடைந்தார். கங்கையே மங்களங்கள் ஆனந்தம் எல்லாவற்றிற்கும் ஆதாரம். சுகங்கள் அனைத்தையும் கொடுத்து பீடைகள் அனைத்தையும் போக்குவது. பல கதைகளை எடுத்துக் கூறி ராமன் கங்கையின் அலைகளை பார்த்து கொண்டிருந்தார். அவர் மந்திரி, தம்பி லக்ஷ்மணன், சீதை மூவருக்கும் தேவ நதியான கங்கையின் பெருமையை வெகுவாகப் புகழ்ந்தார். பிறகு அனைவரும் ஸ்நானம் செய்தனர். அதனால் யாத்திரை களைப்பு தீர்ந்தது. தூய நீரை பருகியவுடன் மனது நிம்மதியடைந்தது. எவரை நினைத்தாலே பிறப்பு இறப்பு என்ற பெரிய தொல்லையே தீர்ந்து விடுகிறதோ அவருக்கும் களைப்பு என்பது உலக விவகார ரீதியில்தான். சுத்தமான சச்சித் ஆனந்த கிழங்கான சூரிய குலத்தின் வெற்றி கொடியான பகவான் ஸ்ரீராமன் சாதாரண மனிதர் போன்று எது உலகியல் என்ற கடலை தாண்டிச் செல்வதற்கு பாலம் போன்றதோ அத்தகைய காரியத்தை செய்து காட்டுகிறார். வேடுவர் அரசன் குகன் எப்பொழுது ராமனின் வருகை என்ற செய்தி கேட்டாரோ அப்பொழுது மகிழ்ந்து அவர் தன் பிரிய மக்களையும் சுற்றத்தார்களையும் அழைத்து கொண்டு காணிக்கை பேட்டியாக பழங்கள் கிழங்குகளைச் சேர்த்து அவற்றை பெரிய கூடைகளில் நிரப்பிக்கொண்டு சந்திப்பதற்கு வரவேற்கச் சென்றார். அவர் உள்ளத்தில் மகிழ்ச்சிக்கு எல்லையில்லை. தடிபோல ஸ்ரீராமனை விழுந்து வணங்கி பேட்டி சாமான்களை எதிரே வைத்து அவர் மிகுந்த பிரேமையுடன் பிரபுவை பார்க்கிறார். ரகுநாதன் இயல்பான பிரேமைக்கு ஆட்பட்டு அவரை தன் அருகே அமர்த்தி கொண்டு நலம் விசாரித்தார். வேடுவர் அரசன் பதில் கூறினார். ஐயா, தங்கள் திருவடி தாமரை தரிசித்தவுடன் எல்லாம் நலமே. நான் பேறு பெற்றவர்கள் கூட்டத்தில் சேர்ந்து விட்டேன். தேவா, இந்த பூமி, செல்வம், வீடு எல்லாமே தங்களுடையவை. நானும் என் கூட்டத்துடன் தங்களுடைய தாழ்ந்த அடிமை. அருள் புரியுங்கள். ஸ்ருங்கிபேரபுரத்திற்கு வாருங்கள். இவன் தங்கள் அடிமை என்பதை நிரூபியுங்கள். அனைவரும் என் பேற்றை கொண்டாடுவார்கள்.
ராமன் கூறினார், அறிவில் சிறந்த நண்பனே, நீ சொல்வதெல்லாம் சத்தியம்தான். ஆனால் எனக்கு தந்தையின் ஆணை வேறு. நான் 14 ஆண்டுகள் முனிவர் வேஷத்தில் மரவுரி தரித்து விரதம் பூண்டு முனிவர் உணவு உண்டு காட்டில்தான் வசிக்க வேண்டும். ஆகவே கிராமத்தில் வசிப்பது உச்சிதமல்ல. இதை கேட்டதும் குகன் மிகுந்த துயரமடைந்தான். ராமன், சீதை, லக்ஷ்மணன் இவர்களின் வடிவழகைக் கண்டு கிராமத்தின் ஆண் பெண்கள் அனைவரும் சர்ச்சை செய்கிறார்கள். ஒருத்தி கூறினாள், தோழி, எவர்கள் இந்த அழகு குழந்தைகளை காட்டுக்கு அனுப்பினார்களோ அந்த தாய் தந்தையர் எத்தகையவர்? கூறு பார்க்கலாம். இன்னொருத்தி கூறினாள், அரசர் நல்லதுதான் செய்திருக்கிறார். இந்த வகையில் நமக்கு கூட பிரம்மதேவன் கண் படைத்த பயனை அளித்து விட்டார். ராம தரிசனம் பெற்றுவிட்டோமே. அப்பொழுது வேட அரசன் மனதில் ஆலோசித்து அசோக மரத்தடியே இவர்கள் தங்குவதற்கு மனதிற்கு பிடித்தமானது என்று நினைத்தார். அவர் ரகுநாதனை அழைத்துச் சென்று அந்த இடத்தை காட்டினார். ராமன் அதை பார்த்து எல்லா விதங்களிலும் இதுவே உகப்பானது என்று ஏற்றார். ஊர் ஜனங்கள் வணங்கிவிட்டு வீடு சென்றனர். ராமன் சந்தியாவந்தனம் செய்ய கிளம்பினார். குகன் இதற்கிடையே தர்ப்பங்களையும் மெதுவான இலைகளையும் பரப்பி உகந்ததான விரிப்பு தயாரித்து விட்டான். தூயதான இனிய நன்கு பழுத்திருந்த பழங்களையும் கவனித்துப் பார்த்து தொன்னைகளில் நிறைத்து பழங்களையும் கிழங்குகளையும் கொண்டு வந்து பருகும் நீரும் கொண்டு வந்து வைத்தான். சீதை, சுமந்திரர், தம்பி லக்ஷ்மணர் இவர்களுடன் கிழங்கு வேர் பழங்களை உண்டு ரகுவம்ச ரத்தினமான ராமர் படுத்து கொண்டார். லக்ஷ்மணன் அவருடைய கால்களை பிடித்து விட்டார். பிறகு ராமன் தூங்கிவிட்டார் என்று அறிந்து லக்ஷ்மணன் எழுந்திருந்தார். தணிந்த குரலில் சுமந்திரரையும் தூங்கச் சொல்லிவிட்டு அங்கிருந்து சற்று அகன்று தூரத்தில் வில் அம்புகளை தயாரித்து வைத்துக்கொண்டு வீராசனம் போட்டுக்கொண்டு காவல் காத்திருந்தார். குகன் நம்பிக்கைக்குரிய பாராகாரர்களை கூப்பிட்டு மிகுந்த கவலையுடன் கவனத்துடன் ஆங்காங்கு நிறுத்தி வைத்தார். தான் இடுப்பில் அம்புரா துணியை கட்டிக்கொண்டு வில்லில் அம்பு தொடுத்து லக்ஷ்மணன் அருகில் சென்று அமர்ந்தார்.
பிரபு தரையில் தூங்குவதைப் பார்த்து அன்பு மிகுதியால் வேட அரசனுக்கு மனதில் வருத்தம் ஏற்பட்டது. அவர் மெய்சிலிர்த்து கண்களில் நீர் பெருகிற்று. அவர் அன்புடன் லக்ஷ்மணனுடனும் பேச ஆரம்பித்தார். அரச அரண்மனையோ இயல்பாகவே சௌகரியமானது. இந்திரன் அரண்மனை கூட அதற்கு ஈடாகாது. அதில் அழகிய ரத்தினங்கள் பதித்த மேல் மாடத்தில் மன்மதனே தன் கையால் அமைத்தது போன்ற அறை. அது தூயது, தனிப்பட்ட செய்நேர்த்தி உடையது, இனிய போகப் பொருள்கள் நிரம்பியது. நறுமண மலர் மஞ்ச ரத்தின தீபங்கள், எல்லா விதங்களிலும் பூரண ஓய்வு தரக்கூடியது. அதில் பலவித விரிப்புகள், தலையணைகள், திண்டுகள், பால் நுரை போன்ற மென்மையான பளீரென்று அழகாக விளங்குகின்றன. அந்த அறையில் சோபையினால் ரதியையும் மன்மதனையும் கர்வமிழக்கச் செய்கின்ற சீதாராமர்கள் இரவு தூங்குவார்களே, அந்த சீதாராமர்கள் இன்று புற்கள் மேலும் இலைகள் மீது விரிப்புகள் இன்றியே களைத்து போய் தூங்குகிறார்களே. இந்த நிலையில் அவர்களை பார்க்கவே முடியவில்லையே. தாய், தந்தை, உறவினர், நகர மக்கள், நண்பர், நல்ல பண்புடைய பணிப்பெண்கள், ஆண்கள் அனைவரும் எவரை தம் உயிரைப் போல கண்காணித்து உபசரிப்பார்களோ அந்த பிரபு ஸ்ரீராமன் இன்று தரையில் தூங்குகிறார். எவருடைய பெருமை உலக பிரசித்தமோ அந்த ஜனகர் எவளுக்கு தந்தையோ, இந்திரனுக்கு தோழனான ரகுகுல அரசர் தசரதர் எவளுக்கு மாமனாரோ, எவளுக்கு ராமனே கணவரோ அந்த ஜானகி இன்று தரையில் படுத்து தூங்குகிறாள் என்றால் விதி யாருக்குத்தான் விபரீதமாகாது? சீதையும் ராமனும் வனவாசத்திற்கு உரியவர்களா? உலகம் சொல்வது போல கர்ம வினைதான் வலிது என்பது உண்மைதான். கைகேய ராஜகுமாரி வெறும் பேதை, எவ்வளவு கொடுமை இழைத்து விட்டாள்! ரகுநந்தனன் ராமனுக்கும் ஜானகிக்கும் சுகம் அனுபவிக்கின்ற தருணத்தில் துன்பத்தை கொடுத்து விட்டாளே! சூரிய குலம் என்ற வாழும் மரத்திற்கு கோடரியாகிவிட்டாளே! அந்த கெடுமதிக்காரி உலகம் அனைத்தையும் துயரத்திற்கு உட்படுத்தி விட்டாளே! சீதாராமர்கள் தரையில் தூங்குவதை பார்த்து குகன் மிகவும் மனம் வருந்தி புலம்பிக் கொண்டே இருந்தார். லக்ஷ்மண சுவாமி அப்பொழுது ஞான பக்தி வைராகிய ரசம் நிரம்பிய இனிய மொழியை பேசினார். சகோதரரே, யாரும் எவருக்கும் சுகத்தையோ துக்கத்தையோ கொடுப்பவரல்ல. அனைவரும் தாம் செய்த வினை பயன்களைத்தான் அனுபவிக்கிறார்கள். சேர்க்கை, பிரிவு, நல்லவை, கெட்டவை, போகங்கள், நண்பர்கள், பகைவர்கள், இரண்டும் அல்லாதவர்கள் இவை எல்லாமே பிரேமையினால் ஏற்பட்ட திரைகள்.
அஞ்ஞானத்தினால் உண்டானவை. பிறவி, சாவு, செல்வம், ஆபத்து, கர்மம், காலம் என்றெல்லாம் எங்கெல்லாமோ உலக மாயை விரிந்திருக்கிறதே. பூமி, வீடு, செல்வம், நகரம், சுற்றம், ஸ்வர்க்கம், நரகம் என்றெல்லாம் உலகத்தில் கூறப்படுகின்றனவே. இவற்றைத்தான் பார்க்கிறோமே, கேள்விப்படுகிறோமே, ஆராய்ந்து பார்க்கிறோமே. இதற்கெல்லாம் காரணம் மதிமயக்கம்தான், அறியாமைதான். ஒன்றுமே உண்மையல்ல. எப்படி கனவில் அரசன் பிச்சைக்காரனாகிறானோ, பரதேசி ஸ்வர்க்கத்தின் தலைவன் இந்திரனாகிறானோ, ஆனால் விழித்து கொண்டால் எந்த லாபமும் இல்லையோ, நஷ்டமும் இல்லையோ, அதுபோலதான் காணப்படும் உலகியலை உள்ளத்தில் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இவ்விதம் சிந்தித்து பாருங்கள். கோபப்பட வேண்டாம். யார் மீதும் வீணாக பழிகளை சுமற்ற வேண்டாம். அனைவரும் அறியாமை என்ற இரவில் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த தூக்கம் பலவித கனவுகளை காண்பிக்கிறது. இந்த உலகம் என்ற இரவில் யோகிகள் விழித்திருக்கிறார்கள். அவர்கள் பரம்பொருள் ஒன்றையே பொருளாக மதிப்பவர்கள். உலகியலிலிருந்து விடுபட்டவர்கள். எப்பொழுதும் உலகியல் போக விலாசங்களில் முழுமையாக வைராகியம் ஏற்படுகிறதோ அப்பொழுதுதான் மனிதன் உலகில் விழிப்புடன் இருக்கிறான் என்று அறிய வேண்டும். விவேகம் வந்த பிறகு அறியாமை என்ற பிரேமை ஓடிவிடுகிறது. அப்பொழுது ரகுநாதன் திருவடிகளில் பிரேமை உண்டாகிறது. நண்பரே, மனோ வாக்கு செயல்களால் ராமன் திருவடிகளில் பிரேமை கொள்ள வேண்டும். அதுவே சிறந்த புருஷார்த்தம். ராமன் பரம்பொருள், ஸ்ரீமன் நாராயணனே அவன்தான். பரபிரம்மம், அறிவிற்கு அப்பாற்பட்டவர், புலன்களுக்கு புலப்படாதவர், அனாதி, ஒப்புவமை அற்றவர், விகாரம் அனைத்தும் அற்றவர், வேற்றுமை அற்றவர். வேதங்கள் அவரை அதுவல்ல இதுவல்ல என்று குறிப்பிடுகின்றன. அந்த கருணை கடலான ஸ்ரீராமன்தான் பக்தர்கள், பூமி, அந்தணர்கள், பசுக்கள், தேவர்களின் ஹிதம் பொருட்டு மனித வடிவு ஏற்று அவதாரம் செய்து லீலைகள் புரிகிறார். இதை கேட்டாலே உலக மாயை அகன்றுவிடும். நண்பரே, இவ்விதம் அறிந்து அறியாமையை அகற்றி சீதாராமர் திருவடிகளில் பேரன்பு கொள்ளுங்கள். இவ்விதம் லக்ஷ்மண சுவாமி ஸ்ரீராமனுடைய குணங்களை கூறிக்கொண்டே போக பொழுது விடிந்து விட்டது. அப்பொழுது உலகத்திற்கே மங்களமும் சுகம் அளிக்கும் ராமபிரான் விழித்து கொண்டார்.
உடல் தூய்மைக்குரிய காரியங்களை செய்து ஞானியும் தூயவருமான ஸ்ரீராமன் ஸ்நானம் செய்தார். பிறகு ஆலமரப் பால் வேண்டுமென்றார். தம்பி லக்ஷ்மணனுடன் கூட அந்த பாலினால் தலைமுடியை சடையாக்கிக் கொண்டார். இதை பார்த்து சுமந்திரர் கண்களில் நீர் நிறைந்தது. அவருடைய உள்ளம் மிகவும் தவித்தது. முகம் சோர்வு அடைந்தது. அவர் கைகூப்பி மிகவும் எளிய மொழி பேசினார். நாதா, ஸ்ரீராமா, நீ ரதத்தை எடுத்துக்கொண்டு ராமனுடன் துணை போ என்று எனக்கு கோசலநாதர் ஆணையிட்டாரே. காட்டை காண்பித்து கங்கையில் ஸ்நானம் செய்வித்து சகோதரர் இருவரையும் சீக்கிரம் திரும்பி அழைத்து வா. இதில் எந்த ஐயமும் வேண்டாம், கூச்சமும் வேண்டாம். லக்ஷ்மணன், ராமன், சீதை மூவரையும் திருப்பி அழைத்து வா. மகாராஜா இவ்விதம் எனக்கு ஆணையிட்டாரே. இனி பிரபு நீங்கள் என்ன கூறுகிறீர்களோ அதன்படி செய்கிறேன். நான் தங்களுக்கு கட்டுப்பட்டவன். இவ்வாறு விண்ணப்பம் செய்து மந்திரி சுமந்திரர் ராமரின் திருவடிகளில் வீழ்ந்து குழந்தை போல அழுதார். மேலும் கூறினார், அப்பா ஸ்ரீராமா, அயோத்தி எப்படி அனாதையாகாமல் போகுமோ தயவு செய்து அப்படி ஒரு காரியம் செய்யுங்கள். ராமன் மந்திரியை தூக்கிவிட்டு தைரியமளிக்கும் முறையில் அறிவுறுத்தினார். அப்பா, தாங்கள் தர்மத்தின் எல்லா முடிவுரைகளையும் ஆராய்ந்திருக்கிறீர்கள். சிபி, ததிச்சி, ஹரிச்சந்திர மன்னன் இவர்கள் தர்மத்திற்காக கோடி துன்பங்களை அனுபவித்தார்கள். அறிஞரான அரசர் ரந்திதேவரும் மகாபலியும் பல சங்கடங்களை பொறுத்து கொண்டுதான் தர்மத்தை கைக்கொண்டார்கள். சத்தியத்திற்கு ஈடான தர்மம் வேறில்லை என வேதங்கள், சாஸ்திரங்கள், புராணங்கள் கூறுகின்றன. நான் அந்த தர்மத்தை ஸ்வபாவமாகவே ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். இந்த சத்தியம் என்ற தர்மத்தை விடுவதால் மூவுலகிலும் பழி வந்து சேரும். புகழ் படைத்தவருக்கு பழி வருவது பல மரணங்கள் வந்தாற்போல் பயங்கரமான தாபத்தை கொடுக்கும். அப்பா, நான் தங்களுக்கு அதிகம் கூற வேண்டுமா? நான் திரும்பிப் போய் பதில் கூறினாலும் பாபம்தான் சம்பவிக்கும். தாங்கள் சென்று தந்தை கால்களை பிடித்துக்கொண்டு பலமுறை வணங்கி கைகூப்பி என் விண்ணப்பத்தை கூறுங்கள். அப்பா, நீங்கள் என்னை பற்றி எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம் என்று தெரிவியுங்கள். நீங்களும் தந்தை போல எனக்கு மிகவும் ஹிதத்தை விரும்புகிறவர்கள்.
அப்பா, நான் கைகூப்பி உங்களை வேண்டிக் கொள்கிறேன். எவ்விதம் தந்தையார் எங்களை நினைத்துக் கஷ்டப்படாமல் இருப்பாரோ அவ்விதம் எல்லாவிதத்திலும் உதவி செய்வதுதான் உங்கள் கடமை. ரகுநாதனும் மந்திரியும் பேசிக் கொண்டதைக் கேட்டு வேடனும் அவனுடைய சுற்றமும் மனம் கலங்கினர். பிறகு லக்ஷ்மண சுவாமி சில சுடு சொற்கள் கூறினார். பிரபு ஸ்ரீராமன் அவை தகாதவை என தடுத்து விட்டார். ராமன் கூசிக் குறுகி தன்மேல் ஆணையிட்டு சுமந்திரரிடம் கூறினார். நீங்கள் சென்று லக்ஷ்மணன் கூறியதைக் கூறாதீர்கள். சுமந்திரர் மறுபடியும் அரசர் கூறிய சேதியை வெளியிட்டார். சீதை வனத்தின் கிளேசத்தை பொறுக்க மாட்டாள். எவ்விதம் சீதை அயோத்திக்குத் திரும்புவாளோ அவ்விதம் நீயும் ராமனும் முயற்சி செய்ய வேண்டும். இன்றேல் நான் முழுவதும் உதவியற்றுப் போய் ஜலத்தை விட்டுப் பிரிந்த மீன் போல் பிழைக்க மாட்டேன். சீதைக்குத் தாய் வீட்டிலும் மாமனார் வீட்டிலும் எல்லா சௌகரியங்களும் உள்ளன. இந்த விபத்து தீரும் வரை அவள் எங்கு விரும்புகிறார்களோ அங்கு சுகமாக வாழலாம். அரசர் இவ்விதம் கதறி வேண்டினாரோ இந்த இயலாமையையும் பிரேமையையும் சொல்லி மாளாது என்று சுமந்திரர் விவரித்து முடித்தார். கருணை உறைவிடமான ஸ்ரீராமன் தந்தையின் சேதி கேட்டு சீதைக்கு கோடி வகைகளில் உபதேசம் செய்தார். சீதா, நீ வீட்டிற்குத் திரும்பிப் போனாயானால் மாமியார், மாமனார், குரு, உறவினர், தோழிகள் எல்லோருக்கும் கவலை தீரும். பதியின் இந்த சொற்கேட்டு ஜானகி கூறுகிறாள், பிராணபதியே, பேரன்புள்ளவரே, கேளுங்கள். பிரபோ, தாங்கள் கருணை நிரம்பியவர், பேரறிஞர். தயவு செய்து சிந்தித்துப் பாருங்கள். உடலை விட்டு நிழலை தனியாக தடுத்து நிறுத்த முடியுமா? சூரியனுடைய ஒளி சூரியனை விட்டு எங்கே போகும்? சந்திரனை விட்டு நிலவு எங்கே போகும்? இவ்விதம் கணவருக்கு பேரன்பு நிறைந்த விண்ணப்பம் கூறி சுமந்திரரிடம் பொருத்தமாக பேசினாள். தாங்கள் என்னுடைய தந்தை போலும் மாமனார் போலும் எனக்கு ஹிதம் செய்பவர். நான் தங்களுக்கு எதிராக பதில் கூறுவது மிகவும் தவறுதான். ஆனால் தந்தையே, நான் மிகவும் வேதனையுடன் தங்கள் எதிரே நிற்கிறேன். தவறாக எண்ணாதீர்கள். என் ஆரிய புத்திரரின், அதாவது கணவரின் திருவடித் தாமரைகளுக்கு அப்பால் வேறு எந்த உறவுகள் உண்டோ அவை எல்லாமே எனக்கு வீண்தான். நான் என் தந்தையின் செல்வம் வைபவம் எல்லாம் பார்த்திருக்கிறேன். அவர் கால்கள் வைக்கும் பாத பீடத்தில் சிறந்த அரசர்களின் மகுடங்கள் ஒன்று சேரும். இத்தகைய தந்தையின் வீட்டில் பலவித சௌகரியங்களும் உண்டு.
அவையெல்லாம் கணவரின்றி மறந்தும் கூட எனக்கு உகப்பு ஆகாது. என்னுடைய மாமனாரோ கோசலபதி, சக்கரவர்த்தி சாம்ராட். அவருடைய பிரபாவம் 14 உலகங்களிலும் விளங்குகிறது. இந்திரனும் முன்னே வந்து அவரை வரவேற்றிருக்கிறார். தன்னுடைய சிம்மாசனத்தில் அவர் அமர்வதற்கு பாதி இடம் அளித்திருக்கிறார். இத்தகைய மாமனார், அவருடைய ராஜதானி அயோத்தி, அன்புள்ள சுற்றத்தினர், தாய்க்கு நிகரான மாமியார்கள், இவர்களில் ஒருவர் கூட ரகுநாதனுடைய திருவடித் தாமரைகளின் மகரந்தங்கள் இன்றி எனக்கு கனவிலும் சுகமளிப்பவர் அல்ல. நடக்க முடியாத பாதைகள், முரட்டுத் தரை, மலைகள், யானைகள், சிங்கங்கள், ஆழமான குளங்கள், நதிகள், காட்டுப் பன்றிகள், வேடர்கள், மான்கள், பக்ஷிகள் இவை எல்லாமே என் பிராணபதி என் கூட இருக்கும் பொழுது எனக்கு சுகமளிப்பவைகளே ஆகும். ஆகவே மாமனார் மாமியார் கால்களை பிடித்துக்கொண்டு என் வேண்டுகோளை கூறுங்கள். என்னை பற்றி சிறிதும் கவலைப்படாதீர்கள். நான் காட்டில் இயல்பாகவே சுகமாக இருக்கிறேன். வீரர்களின் முதல்வரான வில்லும் அம்புரா தூணியும் தாங்குகின்ற என் பிராணநாதரும் அன்பார்ந்த மைத்துனரும் கூட இருக்கின்றனர். எனக்கு வழிநடக்க களைப்பு இல்லை. என் மனதில் எந்த ஐயமும் இல்லை. ஒரு கஷ்டமும் இல்லை. தாங்கள் மறந்தும் கூட எனக்காக கவலைப்பட வேண்டாம். சுமந்திரர் சீதையின் இந்த குளிர்ந்த மொழி கேட்டு நாகப்பாம்பு ரத்தினத்தை இழந்தபோது கலங்குவது போல் கலங்கினார். கண்களில் ஒன்றும் தெரியவில்லை. காதில் ஒன்றும் கேட்கவில்லை. மிகவும் தவித்தார். ஒன்றும் பேச முடியவில்லை. ராமச்சந்திரன் அவருக்கு பலவாறு ஆறுதல் கூறினார். ஆயினும் அவர் இதய தாபம் தணியவில்லை. தானும் பின் தொடர்வதற்கு பல காரணங்களை மந்திரி சொன்னார். ரகுநந்தனர் தக்கபடி பதிலளித்தார். ராமனுடைய உத்தரவை மீறுவதற்கு இல்லை. கருமத்தின் போக்கு கடினமானது. அதன் மீது யாரும் அதிகாரம் செலுத்த முடியாது. ராம லக்ஷ்மணன் சீதை திருவடிகளில் வணங்கி வியாபார முதலை பறிகொடுத்த வியாபாரி போல் தோல்வியுடன் திரும்பினார். சுமந்திரர் அயோத்தி செல்வதற்கு ரதத்தை பூட்டினார். குதிரைகள் ராமன் பக்கம் திரும்பித் திரும்பி கனைக்கின்றன. இதை பார்த்து வேடர்கள் வருத்தத்திற்கு வசமாகி தலையில் அடித்துக்கொண்டு அழுது வருந்தினர். அவர் பிரிவினால் விலங்கும் கூட இவ்விதம் வருந்துகிறதே. மக்கள் தாய் தந்தையர் எப்படி உயிர் வாழ்வார்கள்?
ராமன் பலவந்தமாக சுமந்திரரை திருப்பிவிட்டார். ராமன் கங்கை கரைக்கு வந்தார். ராமன் வேடனிடம் ஓடம் ஒன்றைக் கேட்டார். அவர் கொண்டு வரவில்லை. அவர் கூறினார், நான் தங்கள் மர்மம் அறிவேன். தங்களுடைய சரண தூளியைப் பற்றி அது கல்லை மானுடமாக்குகின்ற மூலிகை என்று எல்லோரும் கூறுகிறார்கள். அது பட்டவுடனேயே ஒரு அழகிய பெண்ணாகிவிட்டதே. என் ஓடமோ கட்டைதான், கல்லைக் காட்டிலும் கடினமல்ல. என் ஓடமும் முனிவர் மனைவியாகிக் கிளம்பிவிட்டால் நான் பேரிழப்புக்கு ஆளாவேன். பாதையும் அடைபடும், நீங்களும் அக்கரை போக முடியாது. என் தொழிலும் கெட்டுவிடும். நானே இந்த ஓடத்தைக் கொண்டுதான் இந்த பெரிய பரிவாரத்தை போஷித்துக் காப்பாற்றுகிறேன். எனக்கு வேறு தொழில் தெரியாது. நீங்கள் நிச்சயம் அக்கரை சேர விரும்பினால் எனக்கு முதலில் உங்கள் சரண கமலங்களைத் துலக்குவதற்கு அனுமதி தாருங்கள். ஐயா, நான் திருவடித் தாமரைகளை பூஜித்த பிறகுதான் உங்களை ஓடத்தில் ஏற அனுமதிப்பேன். நான் தங்களிடம் ஒன்றும் கூலி கேட்கவில்லை. ராமா, தாங்கள் நட்பின் மேலும் தசரதர் மீதும் ஆணை, நான் உண்மையே கூறுகிறேன். லக்ஷ்மணன் என் மீது அம்பும் தொடுக்கலாம். ஆனால் தங்கள் பாதங்களை நான் பூஜிக்காதவரை துளசிதாசரின் நாதனே ஸ்ரீராமா, கருணை கருவூலமே, நான் தங்களை அக்கரை சேர்க்க மாட்டேன். வேடனுடைய அன்பினால் பொங்கி எழுகின்ற சொற்கேட்டு கருணாநிதியான ஸ்ரீராமன் ஜானகியையும் லக்ஷ்மணனையும் திரும்பி பார்த்து சிரித்தார். கருணை கடல் ராமன் புன்னகை புரிந்து வேடனிடம் கூறினார், தம்பி, அப்படியே செய். உன் ஓடத்திற்கு தீங்கு வேண்டாம். சீக்கிரம் தண்ணீர் கொண்டு வா. கால்களை அலம்பி பூஜித்துவிட்டு நேரம் ஆகிறது, கிளம்ப வேண்டும். அக்கரையில் சேர்த்துவிடு. எவருடைய நாமத்தை ஒரு தடவை நினைத்தால் மனிதர் சம்சார கடலையே கடந்து விடலாமோ, எந்த பிரபுவின் மூன்று கால் வைப்புகளுக்கு உலகமே போதவில்லையோ, அந்த கருணாநிதி ராமன் நதியை கடப்பதற்கு வேடனை கெஞ்சுகிறார். பிரபுவின் இந்த சொல் கேட்டு கங்காதேவியின் மதியே கிறங்கியது. ஆனால் நெருங்கி வந்தவருடைய பாத நகங்களை தான் பிறந்த இடத்தை அடையாளம் கண்டு கொண்டு கங்காதேவி மகிழ்ந்தாள். ராமன் அனுமதி பெற்று வேடன் மரத்தொட்டியில் கங்கை நீரை நிரப்பிக் கொண்டு வந்தார். பேரானந்தத்திலும் பிரேமையிலும் மூழ்கி அவன் பகவானுடைய திருவடி தாமரைகளை உளமார பூஜித்தான். தேவர்கள் பூமாரி பொய்து இவன் போல் புண்ணிய குவியல் வேறு எவருக்கு உண்டு என்று போற்றினர். சரணங்களை துலக்கி பரிவாரங்களுடன் அந்த நீரை உட்கொண்டு ஸ்நானித்து முதலில் தன் முன்னோர்களை சம்சாரக் கடலிலிருந்து கரை ஏற்றின பிறகு ஆனந்தமாக ராமனை கங்கையின் அக்கரை சேர்த்தார். லக்ஷ்மணர், சீதை, ராமன் இவர்களுடன் கூட வேடுவர் அரசனும் ஓடத்திலிருந்து இறங்கி நின்றார். உடனே வேடன் தண்டம் போல் விழுந்து வணங்கினார். அவரை பார்த்ததும் இவனுக்கு ஒன்றும் கொடுக்கவில்லையே என்று பிரபு தயங்கினார். பதியின் உள்ளம் அறிந்து சீதை ஆனந்தம் நிறைந்த மனத்துடன் தன்னுடைய இரத்தின மோதிரத்தை கழற்றினாள். கிருபாலுவான ராமன் குகனிடம் கூறினார், இந்தாப்பா, ஓடக்கூலி பெற்றுக்கொள். வேடன் பதறிப்போய்ச் சரணங்களை பிடித்து கொண்டார். ஐயா, இன்று நான் என்னதான் பெறவில்லை? என் பாவம், துயரம், ஏழ்மை இவற்றின் அக்னி இன்று அணைந்து விட்டது. நான் வெகு நாட்களாக கூலிக்கு வேலை செய்கிறேன். விதி எனக்கு இன்று நிறைய கூலி கொடுத்து விட்டது. ஐயா, தீனதயாளனே, தங்கள் அருளினால் இன்று எனக்கு தேவை ஒன்றுமே இல்லை. திரும்பி வரும்பொழுது தாங்கள் ஏதாவது கொடுத்தால் அந்த பிரசாதத்தை சிரமேல் ஏற்பேன். ராமனும் லக்ஷ்மணனும் சீதையும் பலவாறு வற்புறுத்தினர். வேடன் ஒன்றையும் ஏற்கவில்லை. கருணாநிதியான ராமன், உனக்கு நிர்மலமான பக்தி கிடைக்கட்டும் என்று கிடத்தற்கரிய வரமளித்து அவருக்கு விடை கொடுத்தார். பிறகு ரகுகுலநாதர் ராமன் ஸ்நானம் செய்து மணலில் சிவலிங்கம் பிடித்து பூஜை செய்து சிவனை வணங்கினார். சீதை கைகூப்பி கங்கையிடம் வேண்டினாள். தாயே, என் மனோரதத்தை நிறைவேற்று. என் கணவர் மைத்துனருடன் நான் நலமாக திரும்பி அயோத்தி வந்து உனக்கு பூஜை செய்வேன். சீதையின் பக்தி நிரம்பிய விண்ணப்பம் கேட்டு கங்காதேவி நிர்மல நீரிலிருந்து கூறினாள். ரகு வீரனின் பிரிய மனைவியே, வைதேகியே, கேள். உன் பிரபாவம் உலகில் யாருக்குத் தெரியாது? உன்னை தரிசித்ததால் தானே அவர்கள் உலக நாயகர்கள் ஆகிவிடுகிறார்கள். எல்லா சித்திகளும் கைகூப்பி உனக்கு பணிவிடை செய்கின்றன. அம்மா, நீ என்னை பார்த்து பணிவான விண்ணப்பம் செய்தாயே, அது எனக்கு நீ செய்த அருள். நீங்கள் சுகமாக திரும்பி வரவேண்டுமே என்ற என் கவலையை போக்கினாய். என்னை பெருமைப்படுத்திவிட்டாய். ஆனால் என் வாக்கு பலிக்கத் திறன் வேண்டுமே. அதற்காக உனக்கு ஆசியளிக்கிறேன்.
நீ உன்னுடைய பிராண நாதன் மைத்துனன் இவர்களுடன் கூட க்ஷேமமாக அயோத்தி திரும்புவாயாக. உன்னுடைய எல்லா மன விருப்பங்களும் நிறைவேறட்டும். உன்னுடைய நற்புகழ் உலகமெங்கும் பரவட்டும். மங்களத்திற்குக் கருவூலமான கங்கையின் சொற்கேட்டு தேவநதி அனுகூலமாகி விட்டதையும் அறிந்து சீதை மன மகிழ்ச்சி கொண்டாள். அப்பொழுது பிரபு குகனை பார்த்து கூறினார், தம்பி, இனி நீ வீடு திரும்பு. இதை கேட்டவுடனேயே குகனின் முகம் சுண்டிவிட்டது. உள்ளத்தில் தாபம் மிகுந்தது. குகன் கைகூப்பி குழைந்தபடி பேசினார். ரகுகுல சிரோன்மணியே, என் விண்ணப்பம் கேளுங்கள். நான் எஜமானனுடன் கூட இருந்து வழிகாட்டி 4 அல்லது சில நாட்கள் பணிவிடை செய்து, ரகுராஜனே, எந்த காட்டில் சென்று தங்குவீர்களோ அங்கு நான் சௌகரியமான இலை வீடு கொட்டகை கட்டி கொடுப்பேன். பிறகு எனக்கு நீங்கள் என்ன ஆணையிடுவீர்களோ அதை தவறாமல் செய்கிறேன். ஸ்ரீராமன் குகனுடைய இயல்பான பிரேமையைக் கண்டு அவனை கூட அழைத்து கொண்டார். குகன் தன் ஜாதி ஜனங்களை அழைத்து அவர்களை நல்ல வார்த்தை சொல்லி மகிழ்வித்து விடை கொடுத்தான். அப்பொழுது பிரபு ரகுநாதன் மகா கணபதியையும் பரமேஸ்வரனையும் நினைத்து கங்கைக்கும் தலைவணங்கி குகன் தம்பி லக்ஷ்மணன் சீதையுடன் காட்டிற்குள் புகுந்தார். குஹேன சகிதோ ராமோ லக்ஷ்மணேன ச சீதையா என்ற சம்க்ஷேப ராமாயண வச்சனம் காண்க. துளசிதாசரும் அவ்விதமே விவரிக்கிறார். உடன் செல்வதில் குகனுக்கு முதல் இடம். குகன் லக்ஷ்மணனைக் காட்டிலும் அணுக்கம் ஆகிவிட்டார். உம்பி எம்பி என் தம்பி உனக்குத் தம்பி என்றார் திருமங்கை ஆழ்வார்.